அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பிரியாணி செய்ய போகிறோம், எப்படின்றது பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், நானூறு கிராம் பெரிய வெங்காயம், எண்ணெய், ஆயில், தேங்காய் எண்ணெய், நெய் சேர்த்து இரநூத்தி இரநூறு கிராம், பட்டை வந்து ஏழு கிராம், ஏலக்காய் வந்து எட்டு பீஸ், கிராம்பு எட்டு பீஸ். இதை நல்லா வணக்கலாம். வணங்கியிருக்கு, இந்த அளவுக்கு வணங்கியிருக்கு, பொன்னிறமாக வணங்கியிருக்குது, போதும். இப்போ வந்து நம்ம பூண்டு நம்ம போட்டுக்கலாம். பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். எத்தனை கிராம்னா பூண்டு எழுபது கிராம். நம்ம இஞ்சியும் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா வணக்கினதுக்கப்புறம் இஞ்சியும் போட்டுக்கிறோம். இஞ்சி வந்து நூறு கிராம். நம்ம இப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகா, புதினா தழை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் கொட்டி வணக்கிறோம். தக்காளி வந்து முந்நூற்றம்பது கிராம். தக்காளி போட்டால் லைட்டாக பத்து பிடிக்கும்.
இது நல்லா வணக்கி விட்டுட்டு வரேன். மிளகாத்தூள் போட்டுக்கிறோம், ஒம்பது கிராம் மிளகாத்தூள். அது கூடவே உப்பு வந்து நாற்பத்தி ரெண்டு கிராம். இப்போ வந்து நம்ம தயிர் ஊற்றிக்கிறோம். அது கூடவே லெமன் அரைவாசி முக்கால்வாசி. இதை நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ கறி போட்டுருவோம். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அளவு தண்ணி ஊற்றிடலாம். இந்த செம்பில் நான் பார்த்துக்கோங்க, இந்த செம்பில் நான் ஒரு செம்பு வச்சேன் சாப்பாடு அரிசி, அதனால் ஒன்றரை செம்பு தண்ணி வைக்கிறேன். இப்போ மீறி இருக்கிற கொத்தமல்லி தழை புதினா தழை கொதிக்கட்டும், வேகட்டும். உள்ள கொதிக்குது. நம்ம அரிசி வந்து முக்கால் கிலோ ஜீரக சம்பா அரிசி எழுநூற்றம்பது கிராம் போட்டாச்சு அரிசி. ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், தம் விட்டுருவோம். வாங்க கலரலாம்.
இப்போ நம்ம தம்முக்கு விட்டுருவோம் மீண்டும்.